Retro ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
புத்தாண்டு rasi palan 2026 அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் சார். 2025ல நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விதமா நடந்தது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கல. இந்த 2026வது வருடம், அதாவது பிறக்க போற 2026வது வருடம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
2026 ஒரு பெரிய வசந்தங்களோடு தான் பிறக்க போகிறது. காரணம் என்னவென்றால், இந்த வருடம் மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத ஒரு புதிய விஷயம், குரு பகவான் உச்சமாகிறார். கடகராசியிலே 12 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உச்சமாகக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் 2026 உச்சமாகிறார். ஒரு உச்சம் பெறுவதால் என்ன அப்படின்னா, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னாங்க. அந்த மாதிரி குரு பகவான் உச்சம் பெற்றா எல்லாருக்கும் நன்மை, அதுல இவருக்கு அவருக்குன்னெலாம் கிடையாது.
ஆஹா,
அதனால அதுதான் பெரிய விஷயம். ரெண்டாவது, 2025 நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சனி வக்கரமானாரு.
ஆமா.
மே மாதம் வந்த பயிற்சிகளுக்கு அப்புறம் இவர் எதுக்கு வக்கரமானார் தெரில, இவர் எதுக்கு அதிச்சாரமானார்னு தெரில, குழப்பத்திலே வச்சிருந்தாங்க. 2026 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மலாக இருக்கார். குரு பகவான் அதே மாதிரி உச்சம் பெற்ற அதி பலன்களை தரப்போகிறார். ராகு கேது டிசம்பர் 6ஆம் தேதி மகரத்துக்கு பெயர்கிறார்கள். ராகு மகரத்திற்கும் கேது கடகத்துக்கும் வருகிறார். டிசம்பர் 6ஆம் தேதிக்கு அப்புறம் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகமெல்லாம் இந்த இயர் எண்டில் உருவாக போகுது எல்லாருக்கும். அவ்வகையில் இந்த வருடமே ஒரு பிரமாதமான வருடம்னா அது மிகையாகாது. ராசி ரீதியாக 12ஆம் இடத்துல குரு கேது காம்பினேஷனோட ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகிறது. ஒரு வரியில சொல்லணும்னா 2026 ஒரு சூப்பரான வருஷம்.
இந்த வார்த்தைகள்லாம் உங்க வாயால கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதை தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2026 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். இதுல கன்னி ராசி சார். கன்னி ராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் எங்களுக்கே அந்த கஷ்டத்தை ஏன் கொடுக்குற அப்படின்னு தான் கேட்பாங்க. சோ இந்த 2026ஆம் வருடம் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னாலே தெரியும் ராம்ஜி சார் தெரியும், நீங்க கன்னிராசிக்காரங்கன்னா சிரிப்பீங்கன்னு தெரியும். கன்னிராசிக்காரர்கள் ஒரு நித்திய பிரம்மச்சாரிகள். அது கன்னிராசிக்காரர்களுக்கும் கடவுளுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு யாரோ கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க. 2026 கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்.
ஓ,
உலகத்துல ஒரு வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினுடைய அருமையை இந்த குரு பகவான் உணர்த்துகிறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். ஜனவரி மாதம் பிறக்கும் போதே 10ஆம் இடத்து குருவோடு தான் பிறக்கிறார். ஜூன் வரைக்கும் ரொம்ப டஃப்பான டைமு, வேலை போவதற்கான நேரம்.
கவனம். அது தொழில தான் பாதிக்குமா சார்?
யாராக இருந்தாலும் சரி, ஆமாம், தொழிலாக இருந்தால் வியாபாரமாக இருந்தால் பிஸ்னஸ் டவுன் ஆகிறதுக்கான வழிகள்.
வேலைக்கு போகிறதா இருந்தால் வேலை போகிறதுக்கான வழிகள். வேலையில் ஒரு ஏதாவது ஒரு கெட்ட பேர் வந்து முன்ன மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல, அதை பண்ணுறதில்ல, இதை பண்ணுறதில்ல ஏதாவது சொல்லி வேலையை எடுத்துக்கிடுவாங்க. இது நடந்தே தீரும்.
ஓ ஓ,
இதுதான் இருக்கிறதுலே மோசமான விஷயம். அப்படி அது வந்து ஜூன் மாதம் வரைக்கும், ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எந்த வேலையில இவங்களை பிரச்சனைன்னு சொன்னாங்களோ அதே வேலையிலேயே ப்ரொமோஷன் கிடைச்சி இவங்களே டீம் லீடரே ஆயிடுவாங்க.
அனுப்பிச்சவங்க கூப்பிடுவாங்கன்றீங்க.
அனுப்பிச்சவங்க கூப்பிடுவாங்கன்னு இல்லை, அவங்களுக்கு முன்னாடியே வேற ஒரு இடத்துல மிகப்பெரிய போஸ்டிங்ல போயிடுவாங்க.
வேற ஒரு இடத்துல. Super super sir. ம் ம்
டீம் மெம்பரா இருந்தேன், நான் டீம் லீடர் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரொம்ப சூப்பரான விஷயம்லாம் ஜூனுக்கு அப்புறம் நடக்குது. அப்போ ஜூனுக்கு முன்னாடி நீங்க வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும், சமத்தா இருக்கணும்.
அமைதியா இருக்கும்.
அலுவலக நேரத்தில் ஆமாம் உங்களை டார்கெட் பண்றாங்கன்னு தெரிஞ்சால் அமைதியாக இருக்கணும். ஓகே சரி, இதுவும் கடந்து போகும். இந்த ஜூன் வரைக்கும் தான் இந்த சேட்டெல்லாம் ரெட்ரோவில் சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். பாயிண்ட் நம்பர் 2 என்ன அப்படின்னா, என்னதான் குரு 10ஆம் இடத்துல இருந்தால் குருவுக்கு வந்து சைலஜா அவருக்கு வந்து கெடுதல் பண்ணவே தெரியாது.
ம் ஓகே.
மறைந்திருந்தும் நன்மை செய்பவன் யாருன்னா உலகத்திலே குரு மட்டும்தான்.
ஓ.
குரு பகவான் 10ல் இருந்தாலும் 5ஆம் பார்வையா 2 பார்த்துறாரு, தனஸ்தானத்தை பார்க்கிறார்.
ம் ம்
தனஸ்தானத்தை பார்க்கும்போது பண வரவை தருகிறார். பணம் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடத்தை பார்க்கிற மாதிரியே அடுத்ததாக குரு பகவான் 2ன்னா பணம் நல்லா தரார்.
ம்
நிறைய பணம் வருவதற்கான வழிகளை தருகிறார், படிப்பை தருகிறார். 10லிருந்து 7ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்க்கிறார்.
சூப்பர்.
அது திடீர்னு டீம் லீடர் ஆயிட்டாங்க.
ம்
நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே, எனக்கு போய் இந்த கையை ஓடலை, என்ன பண்றது தெரியலையே, என் பாஸ் வேற திடீர்னு பார்த்தீங்கன்னா அவரை இதுக்கு மாற்றிட்டாங்க, கான்பூர் மாற்றிட்டாங்க, நான் என்னதான் டீம் லீடராக செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஆக்சுவலி நான் அழகாக இருக்கேனா அப்படிங்கிற மாதிரிலாம் திடீர்னு ப்ரொமோஷன்.
கையும் ஓடல காலும் ஓடலையே. ஆ ஆ
ஆக்சுவலாக இந்த போஸ்டிங்க்கு நான் சூட்டபுளாக போன்றதெல்லாம் 4ஆம் இடத்துல இந்த இவர் வரும்போது, யார் வரும்போது, இவர் குரு பகவான் பார்க்கும்போது 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம் வந்துடுது.
ஆ ஆ எல்லாம் தேடி வந்துரும். ஓகே ஓகே.
ஆமாம், 4ஆம் இடத்துல இதெல்லாம் எப்போ? ஜூனுக்கு அப்புறம்.
ம்
அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இந்த ஃபயர் ஃபைட்டிங்லாம். உங்களை வந்து ஜனவரி டு ஜூன் வந்து உங்களை வறுத்தெடுக்கிறது.
சோதிச்சு பாப்பாரு.
எப்படி தங்கத்தை புடம் போடுவார்களோ அப்படி உங்களை புடம் போடுறாங்க.
ம் ம்
அடுத்து குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையாக ராகுவை பார்த்துறார். 6ஆம் இடத்து ராகு. இப்போ வியாதிகள், கடன், கஷ்டம், எதிரிகள் எல்லாம், மறைமுக விமர்சனங்கள் எல்லாம் சரியாயிடும். நம்ம ஆளுங்களுக்கு எது தெரியுதோ இல்லையோ, கரெக்டாக ஒருத்தனை விமர்சனம் பண்ணி அவன் வேலையை பிடுங்க தெரியும், அதை மட்டும் கரெக்டாக பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள்லாம் நம்ம கூட இல்லாமல் இருந்தாலே நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அதெல்லாம் நெகட்டிவ் பீப்புள்ஸ் அதில் போடுறோம்.
நெகட்டிவ் பீப்பிள்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். ஓகே.
4 7 கூடியவர் 11ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது, 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம்.
ம்
லாபஸ்தானத்துல 7 கூடியவர் உச்சம் பெறும் பொழுது வெளிநாட்டுக்கு ஏதாவது ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கெல்லாம் அதனால தருகின்ற லாபங்கள், பணவரவு போன்றவை.
முக்கியமாக 7ஆம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப்னால கிடைக்கக்கூடிய வருமானங்கள் போன்றவை. ஒரு கம்பெனியுடைய பார்ட்னராக நம்ம இருக்கோம், அஃபிஷியல் பார்ட்னராக நம்மளை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆஃப்டர் this June நடக்கும்.
சூப்பர்.
திடீர்னு நம்ம லைஃப்ல, அதுவும் முக்கியமாக ரெஸ்டாரண்ட் தொழில் பண்ணுறவங்க, உணவுப் பொருள் ஃபுட்டு பண்ணுறவங்க, அவங்கள சைக்காலஜி டாக்டர்ஸ்லாம் ரொம்ப கௌரவிக்கப்படுவாங்க.
ஃபுட்டு. ம் ம்
சைக்காலஜி டாக்டர்லாம் ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க.
ஓகே சார். ம்
அதே மாதிரி அம்மாவோட உடல்நிலையெல்லாம் சரியாகும்.
ம்
நாளுக்குடையவர் போய் உச்சமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, பல பொறுப்புகளை கையில் அப்படி இப்படி தூக்கி போட்டு இப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க. நிறைய பால், 3 பால் அப்படி.
அசால்ட்டா. ஓகே.
அந்த பக்கம் work family health, work family health, என்னடா விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மேம்பட்ட மெச்சூரிட்டி லெவலாக இருப்பீங்க.
பார்த்து வியந்து போவாங்க அப்படிங்கிற.
என்ன இவ்வளோ மெச்சூரிட்டி இந்த வயசுல அப்படிங்கிற மாதிரி.
ஓகே ஓகே ஓகே.
11ஆம் இடத்து குரு பகவான் அடுத்த 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். சொத்து, குழந்தை, இறை வழிபாடு போன்றவற்றெல்லாம் கொடுக்கிறார். குரு இந்த தடவை பாருங்க சைலஜா, நிறைய பேருக்கு அஞ்சை பார்த்துட்டே இருக்காரு.
ஆ
குரு நிறைய பேருக்கு குழந்தை பிளஸ் பண்றாரு. எல்லா ராசிகளுக்கும் இந்த பாயிண்ட் டச் ஆகுது பாருங்க, நிறைய பேருக்கு.
புத்திர பாக்கியம் எல்லாருக்கும்.
ஏன்னா குரு உச்சம், உச்சம் பெற்ற குருன்னா என்ன ஆகும்னா மழை பெய்யற மாதிரி.
சரி,
மழைக்கு வந்து கலர்ஸ் எல்லாம் கிடையாது, யாரா இருந்தாலும் மழை தான். அந்த மாதிரி குரு உச்சங்கும் போது புத்திர பிராப்தி இல்லாதவங்களுக்கெல்லாம் எல்லாரையும் ஃபில் பண்ணி விட்டுருவார்.
சூப்பர்.
இந்தா வச்சுக்கோ எல்லாட்டு. அப்போ ஐவிஎஃப் சென்டர்கள்லாம் இந்த வருஷம் மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். ஏன்னா அதுக்கு ஒரு தேவையே இருக்காது, எல்லாருக்கும் நேச்சுரலாகவே ஓகே ஆகிற மாதிரி.
அவ்வளவுதான். அதுதானே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆ ஆ
அடுத்து 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது குழந்தை. அடுத்து இந்த குரு பகவான் என்ன பண்றாரு, 9ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ம்
7ஆம் இடத்தை பார்க்கும்போது காதல் வருகிறது. வெளியூர்ல இருந்து ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்தோம் சார், நானும் என் ஒய்ஃபும் பிரிஞ்சிருந்தோம், அது போன்ற விஷயங்கள்லாம்.
ஆ
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே தேவையில்லாமல் டைவர்ஸு போன்ற விஷயங்கள் எல்லாம், எதுக்கு சண்டைனே தெரில சார், ஒரு காக்கா சண்டை, அதுக்கெல்லாம் போய் நானும் என் ஒய்ஃபும் பிரிஞ்சிருந்தோம், ஒரு வருஷம் ஆச்சு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பேசி, அந்த போன்ற விஷயங்கள்லாம் குரு பகவான் பார்க்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் அந்த பழைய இந்த காதலர்கள்லாம் ஒன்று சேருவதற்கு, கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு ரொம்ப பிரயத்தனப்பட தேவையே இல்லை.
ஆ புது புது காதல் வருமா சார்?
காதல் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு புது காதல் வரும், கல்யாணம் ஆனவங்களுக்கு மனைவி மேலேயே பழைய காதலே வரும்.
ஆஹா.
இப்போ இந்த குரு, ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட்லாம் குரு டிபார்ட்மெண்ட் கிடையாது, அதுக்கு வேற ஒரு ஆள் இருக்காரு, அது சுக்கரன்னு பேர்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அவர் பார்த்தா தான் 2 காதல் 3 காதல்லாம்.
ஆஹா.
குரு பார்க்கும் பொழுது ஒரே காதல் தான், அது ஸ்திரப்படும். ஸோ மனைவி கூட சண்டை போடலாம். இந்த பதிவை பார்த்தவுடன் நீங்கள் உடனே உங்கள் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஜனவரி மாதம் ஃபோன் பண்ணி பிரிஞ்சு போன உங்கள் மனைவி, எனக்கு ஒரு லாஜிக் புரியல, நம்ம வந்து அக்னி சாட்சியாக தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம், கடவுளை சாட்சி வைத்து தாலி கட்டிக்கிறோம், இதெல்லாம்.
கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஆமா.
அப்போ கடவுளை கூப்பிட்டு தான் அதை பிரித்து விடணும். கடவுள் சொல்லவே இல்லை, நீங்களா போய் நீதிமன்றத்தில் பிரிஞ்சுட்டு அது பிரிவு செல்லும் செல்லும்னா அது எப்படி செல்லும்? கடவுள் உங்களுக்கு ஒன்றுமே ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. கடவுள் இப்பொழுது சொல்லுகிறார், 7ஆம் இடத்தை குரு பார்த்து விட்டார், வா வந்து வாழு, வா போ போ, அதெல்லாம் கிழிச்சு போடு அந்த டைவர்ஸ் எல்லாம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆ அவ்வளவுதான்.
எத்தனையோ டைவர்ஸான தம்பதிகள் நான் இணைந்து சேர்வதை பார்த்திருக்கிறேன்.
ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து லவ் பண்ணுவாங்க.
பரோட்டா கதை தான்.
ஆமா, என்ன இது புதுசா இருக்கு, என்ன இப்ப 45 வயசுல லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, 45லாம் ஒரு வயசா சார், நாங்கெல்லாம் அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ அப்போ குரு பகவான் ஏழை பார்க்கும்போது வெளிநாட்டு யோகங்கள், டைவர்ஸ் பண்றவங்கெல்லாம் ஒன்றாக சேருவதற்கான வழிகள் இதெல்லாம் கிடைக்கும். இதுல என்னன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் நார்மல் சனியா மாறிடுறாரு.
ம்.
தன்னால் அவர் வந்து வக்கரம் பெற்ற சனியா இருந்தார். நம்ம ஒய்ஃப் எதுக்கு கோவப்படுறானே தெரியாமையே இருந்தது. நிறைய கன்னிராசி கிளைண்ட்ஸ் எங்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எதுக்கு என் ஒய்ஃப் சண்டை போடுறானே தெரியல சார். நான் சொல்லுவேன், அமெரிக்கால 34வது மாடியில் இருக்கிறவனை கூப்பிட்டு கேட்டாலும் அவனும் இதே தான் சொல்லுவான். ஏன்னா இதுல மேலை நாடு மேலே இல்லாத நாடுன்னா ஒன்றும் கிடையாது.
பாரபட்சம் கிடையாது.
ஆமா, இதுல வந்து ஒய்ஃப் அப்படிங்கிறது கடவுள்.
ஆமா.
ஒய்ஃப் வந்து உங்களை கடவுள் மாதிரி பார்ப்பாங்க. கன்னிராசிக்காரர்களை அவங்க மனைவிகள் கடவுள் மாதிரி பார்ப்பாங்க.
ஓகே.
டெய்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. நீங்க என்ன பண்ணணும், கடவுள் மாதிரி பேசாம இருக்கணும். அதான் உங்க வேலை. நீங்க பதிலுக்கு பேசக்கூடாது. ஸோ அப்போ ஏழாம் இடத்தை சனி இருக்கும் பொழுது நார்மல் சனியா மாறினதுக்கு அப்புறம் காதல் வரும். காதல் திருமணம், புரட்சி திருமணம் போன்றவையெல்லாம் ஓகே ஆகும். எங்க வீட்டுல இந்த காதல்லாம் ஒத்துக்குவாங்களானே தெரியல சார், எழுதி வச்சுக்கோங்க, வீட்டுல ஓகே சொல்லிடுவாங்க
ஓகே சொல்லிடுவாங்க. ஓகே.
போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். காதலை பொறுத்தவரையில் இன்றைய தினத்துல ஒரு காலத்துல பொண்ணை வந்து மடியில அப்படி தொடையில தூக்கி வச்சுட்டு போய் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்றதெல்லாம் ஒரு வீர செயலா இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் வீரம் கிடையாது. காதலிச்ச பொண்ணை அப்பா அம்மாட்ட சொல்லி ஓகே வாங்குறது ஒரு வீரம், அவங்க முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்றது ஒரு வீரம், எல்லாத்துக்கும் முன்னாடி சொசைட்டிக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான் உண்மையான வீரம். இப்போ வீரத்தினுடைய பொருளே மாறுபடுகிறது. ஸோ இப்போ ஏழாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லைஃபை கொடுக்க போறாரு இந்த வருஷம். கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்க போகிறது ஆறாம் இடத்து ராகு தான். இந்த ஆறாம் இடத்து ராகு தான் இவர்களுக்கு ஒரு ப்ராப்ளத்தை பண்ணுவார். மற்றபடி இந்த குரு 10ஆம் இடத்து குரு வேலையை பிடுங்கிறதுல இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க ஜூன் வரைக்கும்.
சிறப்பு.
அதே மாதிரி சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது 7, 8, 9 பார்ப்பார், உடம்ப பார்ப்பார். இப்போ கன்னிராசிக்கு எந்திரிச்சோன்னா ஓடணும். எந்திரிக்கும் போதே டயர்டாக இருக்கும்.
ம்.
எந்திரிக்கும் போதே இன்ஸ்டா பார்க்கலாமா, அப்படி என்ன பண்ணலாம்னு தெரியல, போர் அடிக்குது.
<laughs>
நான் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு.
சரி.
அப்போ குரு பகவான் அடுத்து சனி பகவான் அடுத்து 4 பார்க்குறாரு. Work tension, work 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 work, அதெல்லாம் ஒர்க்லேயே இருப்பீங்க. ஆல்கஹாலிக் மாதிரி இது ஒரு வித்தியாசமான வியாதி. நீங்கள் உங்களுக்கு ஒர்க்கஹாலிக் வந்துருச்சு.
ஒர்க்கஹாலிக்.
அதனால் நீங்கள் கொஞ்சம் வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேன் தடவுங்கள். நீங்களும் வந்து கொஞ்சமாவது கொஞ்சம் ஃபேமிலியை நினைச்சு பாருங்க, ஹாப்பியா இருங்க.
இந்த 2026ஆம் வருடம் இந்த கடவுளை வணங்கினா அவங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும்னா எந்த கடவுளை வணங்கணும்?
கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு கெடுதல் சொல்றதா சொன்னேன். இந்த ஆறாம் இடத்து ராகு, ஆறாம் இடத்து ராகு வீண் விமர்சனங்கள், வீண் எதிரிகளை உண்டாக்கும். ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் நம்ம பேர் கெட்டு போயிடும். அதெல்லாம் அப்போ ராகுக்கு வந்து திருவேற்காடு கருமாரியம்மனை வழிபடலாம். ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து புற்றுக்கோயில், புத்து, புத்து மாரியம்மன் போன்றவர்களை வழிபடலாம். முக்கியமாக இதெல்லாம் கூட வழிபடுறது அப்புறம் எதிரி கிடக்கிறான், எதிரி நம்ம நல்லா இருந்தால் தானே எதிரி வர்றதுக்கு, நமக்கு தான் வேலையே பிரச்சனையாச்சே.
ம்.
அப்போ 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது குரு காலில் சரண்டர் ஆயிரணும், வேறு வழியே கிடையாது.
சிறப்பு.
திட்டை போங்க, ஆலங்குடி போங்க. நிறைய பேருக்கு தெரியாது, சென்னையில் இருக்கிற திருவலியதாயம் பாடி சிவன் கோயில் ஒரு குருஸ்தலம். அந்த குருஸ்தலத்துக்கு சென்று வழிபடுங்க. கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபட கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பு.
சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு 100க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க?
100க்கு கண்டிப்பா 88 மார்க் தரலாம். ஆனால் கன்னிராசிக்காரர்களுக்கு 90 தாண்ட முடியாது. ஏன்னா ஜூனை தாண்டுங்க, அப்புறமா 90 எடுக்கலாம். ஜூனை தாண்டுற வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால 88 மார்க் தரலாம். அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கு யாராவது பர்சனலா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நடக்க போற 2026 யோகங்களை பத்தி, புத்தாண்டு பிறக்க போகுது சார், நமக்கு என்ன தரப்போகுது புத்தாண்டு என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை அழைத்து என்னோட பர்சனலாக பேசலாம்.
தொடர்பு கொள்.
அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you wonderful happy new year 2026. நன்றி.